பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடம் 40. இந்த பாடத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா வக்ஃப், அலாமத்துல் வக்ஃபி, வக்ஃபுடைய அடையாளங்கள் பார்க்க போறோம். வக்ஃபினுடைய அடையாளங்கள். வக்ஃப்னா என்ன அர்த்தம்? நிறுத்தம், நிறுத்துதல், நிறுத்தல் அடையாளங்களை பற்றி பார்க்க போறோம். இந்த அடையாளத்துக்கு பெயர் அலாமத்துல் ஆயா. சொல்லுங்க,
அலாமத்துல் ஆயா.
குர்ஆன் ஓதும் போது வசனங்களுக்கு இடையில் வரக்கூடிய அடையாளங்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த அடையாளத்துக்கு பேர் என்னமா?
அலாமத்துல் ஆயா.
அலாமத்துல் ஆயா.
அலாமத்துல் ஆயா.
ஆயத்து முடிவு பெற்றுவிட்டது என்பதை அறிவிக்கக்கூடிய அடையாளம். பொதுவாக இந்த அடையாளத்தை நிறுத்தி ஓத வேண்டும். இப்ப அரபு நாடுகளில் அச்சிடப்படக்கூடிய குர்ஆனா இருந்துச்சுன்னு சொன்னா அங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த அலாமத்துல் ஆயாவுக்கு மேல எந்த ஒரு அடையாளமும் இருக்காது, எந்த ஒரு அடையாளமும் இருக்காது. எனவே நாம இந்த அலாமத்துல் ஆயால நிறுத்தி ஓதலாம். சேர்த்து ஓத விருப்பப்பட்டாலும் என்ன செய்யலாம்? சேர்த்து ஓதலாம். ஆனா சிறந்தது எதுமா? நிறுத்தி ஓதுறது. இந்தியாவில் அச்சிடப்படக்கூடிய குர்ஆனா இருந்தா இந்த அலாமத்துல் ஆயாவுக்கு மேல சில இடங்கள்ல தா இருக்கும், சில இடங்கள்ல மீம் இருக்கும், சில இடங்கள்ல லாம் அலிஃப் இருக்கும். இப்ப தா மீம் இருந்தா முஹ்சின் என்ன செய்யக்கூடாது? நிறுத்தி ஓதணும், சேர்த்து ஓதக்கூடாது. ஆனா லாம் அலிஃப் இருக்குன்னு சொன்னா நிறுத்தி ஓதலாம். நிறுத்தி அலாமத்துல் ஆயா இருக்கனால அதை கவனித்து நிறுத்தி ஓதலாம். மேல லாம் அலிஃப் வரனால சேர்த்தும் ஓதலாம். அந்த மாதிரியான முறைகள் எந்த குர்ஆன்ல இருக்கும்? இந்தியாவில் அச்சிடப்படக்கூடிய குர்ஆன்ல இருக்கும். அரபு நாடுகள் அச்சிடப்படக்கூடிய குர்ஆன்ல இருக்காது. சரி சரி பாருங்க. அடுத்து ரெண்டாவது அடையாளம். இங்க பாருங்க, மீம் சொல்லுங்க. வக்ஃபுன் லாசிமுன்.
வக்ஃபுன் லாசிமுன்.
கட்டாயம் நிறுத்தி ஓத வேண்டிய அடையாளம். இந்த அடையாளத்தை என்ன செய்யணும்? கட்டாயம் நிறுத்தி ஓத. நிறுத்தாம நீங்க சேர்த்து ஓதிட்டீங்கன்னா மீனிங் மாறுபட்டு விடலாம், அர்த்தம் மாறுபட்டு விடலாம். உதாரணமாக இங்க பாருங்க, உதாரணமாக சூரத்துல் பக்ராவுடைய 26வது வசனத்துல பாருங்க, இந்த வருதுங்களா, ஒரு மீம் இருக்குதுங்களா? இந்த மீமு தான் வக்ஃபுன் லாசிமுன் உடைய மீம் ஆகும். இக்லாபுடைய மீமை பார்த்தீங்கன்னா இந்த பின்னால வரக்கூடிய இந்த பகுதி இப்படி வளைந்ததாக இருக்கும், கீழே கீழே போயிருக்கும். சரிங்களா? அது இக்லாபுடைய மீம். ஆனா இந்த வக்ஃபுன் லாசிமுடைய மீம் எப்படி இருக்கும்? இந்த வடிவத்துல இருக்கும். இந்த இடத்துல நிறுத்தி ஓத வேண்டும். சேர்த்து ஓதினால் அர்த்தம் மாறுபட்டு விடும். பாருங்க, இந்த ஆயா ஓதி காட்டுறேன். இங்க இருந்து நம்ம ஓதுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல வேண்டாம். பாருங்க. وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا என்று என்ன செய்ய வேண்டும்? இந்த இடத்துல நிறுத்தி ஓத வேண்டும். சரிங்களா? சரி, இந்த அடையாளத்துக்கு பேர் என்னமா? வக்ஃபுன் லாசிமுன். அடுத்து வக்ஃபுன் முத்லகுன் சொல்லுங்க.
வக்ஃபுன் முத்லகுன்.
இந்த அடையாளம் உள்ள இடத்துல நிறுத்தி ஓத வேண்டும், சேர்த்து ஓதுவது சிறந்ததல்ல. சரிங்களாமா? அடுத்து ஜீம், வக்ஃபுன் ஜாயிசுன் சொல்லுங்க.
வக்ஃபுன் ஜாயிசுன்.
இந்த குறியுள்ள இடத்துல நிறுத்தி ஓதுவது சிறந்தது, நிறுத்தாமலும் ஓத அனுமதி உண்டு. நிறுத்தாமலும் என்ன செய்யலாம்? ஓதலாம். குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த ஜீம் வந்து காணப்படும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உதாரணமாக இங்க பாருங்க, ஒரு பக்கத்தை எடுத்துக்கொண்டா இங்க வந்து இந்த பக்கத்துல இந்த இருக்கு ஜீம் இருக்குதுங்களா? ஹிதாமுஹு மிஸ் சொல்லுங்க
கிதாபுஹு மிஸ்க்
என்று இந்த இடத்துல நீங்க நிறுத்தி ஓதலாம். அல்லது ஹிதாமுஹு மிஸ்கு வஃபீ ذلك ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன் என்று சூரத்துல் முத்தஃபிஃபீன் இந்த மாதிரி நீங்க சேர்த்தும் என்ன செய்யலாம்? ஓதலாம். இந்த அடையாளத்துக்கு பேர் என்ன சொல்லுங்க? வக்ஃபுன் ஜாயிசுன் சொல்லுங்க.
வக்ஃபுன் ஜாயிசுன்.
அடுத்த அடையாளம் ஜாய். இந்த அடையாளம் உள்ள இடத்தில் நிறுத்தி ஓதுவதும் நிறுத்தாமல் ஓதுவதும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் நிறுத்தாமல் சேர்த்து ஓதுவதுதான் இந்த அடையாளம் உள்ள இடத்துல சிறப்பு, ஜாய் உள்ள இடம். அதுக்கடுத்து சாது. இந்த குறியுள்ள இடத்தில் நிறுத்தி ஓதுவதற்கு அனுமதி உண்டு. ஆயினும் இணைத்தே ஓத வேண்டும், சேர்த்தே ஓத வேண்டும். சிரமத்தினால நம்ம நிறுத்திவிட்டால் அதற்கு என்ன உண்டு? அவ்வாறு நிறுத்துவதற்கு அனுமதி உண்டு சாது உள்ள இடத்துல.
அடுத்து காஃப். காஃப் உள்ள இந்த இடத்தில் நிறுத்தாமல் ஓதுவது சிறப்பு. சரிங்களா? லாம் அலிஃப். இந்த லாம் அலிஃப்ல என்ன செய்யக்கூடாதுமா? நிறுத்தக்கூடாது. லாம் அலிஃப்ல லா தகிஃப், நிறுத்தாதே, நிறுத்தாமல் ஓத வேண்டும். இதுவே வசனத்துக்கு மேல இருக்குன்னா நிறுத்தி ஓதலாம், வசனத்தை அடிப்படையாக கொண்டு சேர்த்தும் ஓதலாம். ஆனா வசனத்துக்கு இடையில வருதுன்னு சொன்னா நிறுத்தாமல் சேர்த்து ஓத வேண்டும். எந்த அடையாளத்தில் ஜாஃபர்? லாம் அலிஃப் உள்ள இந்த அடையாளத்தில். எந்த அடையாளம் பாருங்க, என்ன நிறுத்தி விட்டால் அதுக்கு முன்னால் உள்ள வார்த்தையிலிருந்து வாக்கியத்திலிருந்து எடுத்து கண்டினியூவா ஓதணும். சரிங்களா? நிறைய இடத்துல இது வரும். உதாரணமாக நீங்க பாருங்க, குர்ஆன்ல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா இடத்துலயுமே வரும். ஒவ்வொரு பக்கத்துல நீங்க ஓதும் போதெல்லாம் சில இடங்கள்ல இந்த லாம் அலிஃப் வரும். லா தகிஃப், நீ நிற்காதே. இந்த பக்கத்துல அந்த அடையாளம் இங்க வர காணோம், கொஞ்சம் தேடி பார்க்கணும். சரி பாருங்க, ஜீம் வருது, இந்த சாது லாம் யா இருக்குது. சாது லாம் யா இருக்குது. சரி, இன்ஷா அல்லாஹ் குர்ஆன்ல நீங்க பார்த்தா வரும்.
18ஆம் சூறால 4வது 5வது ஆயத்து.
இருக்குதுங்களா? சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி நீங்க ஓதும் போது அதை கவனிங்க. சரிங்களாம்மா? லாம் அலிஃப் வந்து அந்த இடத்த என்ன செய்யக்கூடாது? நிறுத்தக்கூடாது. நிறுத்திட்டீங்கன்னா என்ன செய்யணும்? அதுக்கு முன்னால் உள்ள வாசகத்திலிருந்து எடுத்து தொடர்ந்து ஓத வேண்டும், சேர்த்து ஓத வேண்டும். சரி சரி, இதுல காணோம். சரி, அடுத்து பாருங்க, சொல்லுங்க. இந்த குறியுள்ள இடத்தில் மூச்சு விடாதும் நிறுத்தி விடாதும் சற்று தாமதித்து ஓத வேண்டும். சரிங்களாமா? அடுத்து சக்த.
சக்த.
இந்த குறியுள்ள இடத்தில் மூச்சை விட்டு விடாமல் சற்று நிறுத்தி ஓத வேண்டும். மூச்சை விட்டு விடாமல் சற்று நிறுத்தி ஓத வேண்டும்.
நிறுத்தி விடணும்.
ஹாத்திம் கவனிங்க, சக்தா முக்கியமா வரக்கூடிய இடங்கள் எத்தனை? முக்கியமா 4 இடங்கள் இருக்குது. அதுல ஒரு இடம் தான் என்னது? சூரத்துல் முத்தஃபிஃபினில் வரக்கூடிய சூரத்துல் கஹ்ஃப், சூரத்துல் முத்தஃபிஃபின், சூரத்து யாசின், சூரத்துல் கியாமா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த நீங்க பாருங்க, இங்க வருதுங்களா? அதுக்கு அடையாளம் இந்த மாதிரி சீன் போடப்பட்டிருக்கும்.
இங்க பாத்தீங்கன்னா சக்தா அப்படின்ற இடத்துல போட்டிருக்குதுங்களா? இந்த இடத்துல சக்தா, இந்த இடத்துல சூரத்துல் முத்தஃபிஃபீன் பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எப்படி ஓதுறோம் பாருங்க, என்னைய பாருங்க. கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானூ யக்ஸிபூன் யக்ஸிபூன் என்று இந்த இடத்துல சக்தா செய்து ஓத வேண்டும். கல்லா பல் அப்படி மூச்சை விடாம சப்தத்தை மட்டும் நிறுத்திட்டு ரான என்று ஓதணும். அதே போல சூரத்துல் கியாமால வகீல மன் ராக் என்று ஓத வேண்டும். சரிங்களாமா? சரி, அடுத்து பாருங்க, வக்ஃப என்ற இந்த அடையாளம். இந்த அடையாளத்தில் சுவாசத்தை மூச்சை விட்டு விடாமல் சக்தாவில் நம்ம மூச்சை எந்த அளவுக்கு நிறுத்தி ஓதணுமோ அதை விட சற்று அதிகமாக நிறுத்தி ஓதணும். அடுத்து சாதுலாம், இந்த குறியுள்ள இடத்தில் நிறுத்தியும் ஓதலாம், நிறுத்தாமலும் ஓதலாம். என்றாலும் நிறுத்தி ஓதுவது சிறப்பு. ஃபௌசான், நிறுத்தி ஓதுவது என்னமா? சிறப்பு. அடுத்து அல் வஸ்லு அவுலா, சேர்த்து ஓதுவது சிறப்பு என்பதை அறிவிக்கக்கூடிய அடையாளம் இது. இந்த அடையாளத்தின் பேர் என்னமா? அல் வஸ்லு அவுலா. சொல்லுங்க.
الوصل أولى.
சேர்த்து ஓதுவது சிறப்பு. அடுத்து காஃப். காஃப் உள்ள இந்த அடையாளம் எதை அறிவிக்குன்னு சொன்னா, இதுக்கு முன்னால் உள்ள வசனத்துல என்ன அடையாளம் வந்திருக்குதோ அதே அடையாளம் தான் இங்க வருது என்பதை இந்த காஃபு சுட்டி காட்டுது. அடுத்து அல் வக்ஃபுல் முஆனகா. சொல்லுங்க.
الوقف المعانقة.
அடுத்தடுத்து வரக்கூடிய மூன்று புள்ளிகள். இந்த மூன்று புள்ளிகளில் என்ன சட்டம் சொன்னா, முதல் மூன்று புள்ளியில நிறுத்தி ஓதுனீங்கன்னா அடுத்துள்ள மூன்று புள்ளியில சேர்த்து ஓதணும். முதல் மூன்று புள்ளிகளை சேர்த்து ஓதணும், அடுத்து வரக்கூடிய மூன்று புள்ளியில நிறுத்தி ஓதணும். ரெண்டாவது ஆயா. பாரக்கல்லா ஃபீக்கும் ஃபௌசான். என்னம்மா? இதுக்கு அந்த ஆதாரம் இந்த காட்டுறேன் பாருங்க. சூரத்துல் பக்ரால எடுத்தீங்கன்னு சொன்னா இதுலயே பார்க்கலாம். செகண்ட் ஆயா பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த பாருங்க. ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ. சொல்லுங்க.
ذلك الكتاب لا ريب فيه.
முதல் மூன்று புள்ளிகளை நிறுத்தல, ரெண்டாவது மூன்று புள்ளிகளை நிறுத்துறோம். இப்ப முதல் மூன்று புள்ளிகளை நிறுத்திட்டு ரெண்டாவது மூன்று புள்ளிகளை நிறுத்தாம ஓத போறோம். ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ
ذلك الكتاب لا ريب
فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ.
فيه هدى للمتقين.
ஃபௌசான்.
ரெண்டு இதுவுமே ஜாயிஸ், ரெண்டுமே கூடும். ஒண்ணு முதல்ல நிறுத்துனீங்கன்னா ரெண்டாவது 3 புள்ளிகளை சேர்த்து ஓதணும். அல்லது முதல் 3 புள்ளிகளை சேர்த்து ஓதுனா ரெண்டாவது 3 புள்ளிகளை நிறுத்தி ஓத வேண்டும். இதுதான் இந்த அடையாளத்தினுடைய சட்டமாகும். புரியுதுங்களாமா நுஅமான்? சட்டம் விளங்குதுங்களா? சரி, நிறுத்தல் அடையாளங்களை பற்றி இன்றைய வகுப்புல நாம பார்த்தோம். இது 40வது பாடம். தஅலீமுல் குர்ஆன்ல 40வது பாடம் எடுத்து பாருங்க. இந்த இருக்குது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.